அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம்னாலே அது இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். பொதுவா மார்கழி மாதத்தை தேவர்களின் விடியற்காலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்று மார்கழி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. இன்று வைகுண்ட ஏகாதசியும் கூட. இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் நமக்கு சகல பாவங்களும் தோஷங்களும் விலகும். அது மட்டுமல்ல, நிலையான செல்வ வளமும் கிடைக்கும். அதிலும் மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் நமக்கு மோட்சம் கிடைப்பதோடு வைகுண்டத்தில் இடமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாதம் மாதம் வைகுண்ட அதாவது ஏகாதசி வந்தாலுமே கூட இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் அது இருபத்தி மூணு ஏகாதசி வழிபாடு செய்த பலனை உங்களுக்கு கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசிக்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி போன்ற பல பெயர்கள் உண்டு. இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னா காலையிலேயே இருந்து சொர்க்கவாசல் திறப்பை வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போய் நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள சொர்க்கவாசல் வந்து திறந்திருப்பாங்க. இது அந்த கோயில்களுக்கு ஏற்ப வந்து நேரம் வந்து மாறுபடும். சொர்க்கவாசல் திறப்பை நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு அந்த நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் உபவாசம் இருக்கணும். நீங்கள் தண்ணி மட்டுமே குடிச்சு உபவாசம் இருக்கலாம். இல்லை அப்படின்னா பால், பழங்கள், அவல் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் உபவாசம் இருக்கலாம். அடுத்து இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள், அதாவது இன்றைய மாலை வேளையில வந்து என்ன அப்படின்னா கோவில் சென்று மறுபடியும் வழிபாடு பண்ணிட்டு அந்த இரவு முழுவதும் வந்து நீங்க கண் விழிச்சு இருக்கணும். உங்க வீட்டிலையும் பெருமாள் போட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதுக்கு துளசி மாலை சாற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். நீங்க இரவு முழுவதும் கண் விழித்து இருந்து காலையில வழிபாடு பண்ணிட்டு வந்து, அதாவது வெள்ளி வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த நாள் தான் வந்து நீங்க ஆறு மாலை ஆறு மணிக்கு மேலதான் வந்து நீங்க தூங்கணும். வெள்ளிக்கிழமையில நீங்க உங்களுடைய நிலைவாசலை வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதற்கு மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறது வந்து மிகவும் சிறப்பானது. எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டில் உள்ள கண் திருஷ்டியை மட்டும் நமக்கு போக்காது, நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களையும் ஈர்க்கும் தன்மை வந்து எலுமிச்சம்பழத்திற்கு வந்து உண்டு. எலுமிச்சம்பழம் வந்து நம் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நல்ல சக்திகளை கொடுக்கக்கூடிய தன்மையை கொண்டது. அதனால்தான் எலுமிச்சம்பழத்தை தேவக்கனி என்றும் கூறுவர்.
இந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழத்தை நிலைவாசல்ல கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கிறதுனால நீங்கள் எடுத்த காரியத்தில் வந்து உங்களுக்கு தடை இல்லாத வெற்றி வந்து கிடைக்கும். அந்த இந்த மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வாரத்திற்கு ஒரு முறை வந்து உங்களுடைய நிலைவாசல் வைக்கலாம். நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை தான் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி உங்களுடைய நிலைவாசல்ல வைக்கணும். நீங்கள் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா அது வாடிருச்சு அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமையே வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் எலுமிச்சம்பழம் இப்படி வச்சதுக்கு அப்புறமா, அதாவது இந்த வெள்ளிக்கிழமையை வச்சு நீங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த எ வச்ச எலுமிச்சம்பழத்தை மறுபடியும் நீங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்து கொண்டு வரக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை நிலைவாசலேருந்து எடுத்து அப்படியே கால் தடம் படாத இடத்துல நீங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை போற்றலாம். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வாரம் ஒரு முறை உங்கள் வீட்டோட நிலைவாசல்ல நீங்கள் வச்சீங்க அப்படின்னா, அதாவது மஞ்சள் குங்குமம் தடவி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண் திருஷ்டி வந்து குறையும், உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் விலகும், நீங்கள் எடுத்த காரியத்தில் வந்து உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும், எடுத்த காரியத்தில் உள்ள தடைகள் வந்து நீங்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து காலையில நாலு மணியிலிருந்து சூரிய உதயத்திற்கு முன்பு வரை முன்புக்குள்ள நாம பண்ணி முடிக்கணும். முதல்ல நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்ததாக உங்களுடைய பூஜை அறையில் நீங்க விளக்கு ஏத்தணும். அதற்கான அர்த்தம் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ள கூட்டிட்டு வரதா அர்த்தம். அதனால முதல்ல உங்களுடைய நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்து உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தணும். நான் பூஜை அறையிலையும் விளக்கு ஏத்திட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துவதற்காக விளக்குகளுக்கு வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு இருக்கேன். பொதுவா நாம பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து என்னன்னா அஞ்சு விளக்கு வந்து ஏத்துவோம். இந்த அஞ்சு விளக்குமே வந்து ஐம்பூதங்களை வந்து குறிப்பதாக அர்த்தம். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த ஐந்து சக்திகளை குறிக்க தான் வந்து நாம என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்துறோம். இந்த அதிகாலையில நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வேண்டியது நமக்கு கிடைக்கும். அதிலும் மார்கழி மாதம்ங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த மார்கழி மாதத்துல நீங்க ஒரு நாள் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னாவே, அதாவது மார்கழி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையில், இன்று ஏ வைகுண்ட ஏகாதசியும் கூட, இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் ஒரு நாள் நீங்கள் வழிபட்டாலும் கூட உங்களுக்கு ஆண்டு முழுவதும் நீங்க வழிபாடு செஞ்ச பலன் வந்து கிடைக்கும். நான் முதல்ல நிலைவாசல விளக்கு ஏத்திட்டேன். அடுத்ததா பூஜை அறையிலும் விளக்கு ஏத்திட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு வந்து ஏத்திக்கிறேன். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா நீங்க தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை தொடங்கலாம். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் போது நீங்க கடவுளுக்கு நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம்பழம், இல்லை ஏதாவது ஒரு இது கூட ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு நீங்க கடவுளுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு படைக்கணும்.
இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பெண்கள் உங்களுடைய மாதவிடாய் காலத்துல வந்து நீங்க செய்யக்கூடாது. மாதவிடாய் இருக்கீங்க அப்படின்னா அந்த டைம்ல அஞ்சு நாட்கள் நீங்க செய்யாம அடுத்த நாட்களை தான் நீங்க செய்யணும். நீங்க ஏழு நாட்கள், ஒன்பது நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள்னு சொல்லி இப்படி உங்களுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நீங்க செய்யலாம். நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யும் போது அசைவம் வந்து சாப்பிட்றத கூடாது. இல்லை நீங்க அசைவம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்க வீடு ஃபுல்லா மறுபடியும் கிளீன் பண்ணிட்டு அடுத்ததாக தான் நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டியது வந்து கிடைக்கும். இப்போ உங்க தொழில வந்து தடை இருக்கு, தொழில் நல்ல முன்னேற்றம் இல்லை, வருமானத்துல வந்து தடை இருக்கு, இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கணும், உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதெல்லாம் தடை இருக்கு, இந்த மாதிரி என்ன ஒரு தடைகள் இருந்தாலும் அதற்காக நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து பூஜை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனை வந்து நிறைவேறும். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். பொதுவா நம்ம மனதில் நினைத்த காரியம் வந்து தடைப்பட்டு கொண்டே இருக்கு, நமக்கு அதனால நிறைய கஷ்டங்கள் வரும். அப்படி தடைப்பட்டு கொண்டே இருக்கும்போது நீங்க ஏழு நாட்களோ ஒன்பது நாட்களோ பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நிச்சயம் வெற்றியடையும். நமக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லைன்னா அதை வந்து அனுபவிக்க முடியாது. அதனால நமக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும்னு சொல்லியும் நாம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம். நம்மளுடைய கடன், கஷ்டம், துன்பம் அனைத்தும் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வதால வந்து விலகும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதால உங்க வாழ்வில் செல்வ செழிப்பு படிப்படியாக முன்னேறுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.